Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வேட்பாளர் விடயம் வந்து இந்தியா பின்புலத்தில் இருக்கிறதாக ஒரு தரப்பு கூறுகின்றது. ஒரு தரப்பு கூறுகிறது இது இந்தியாவின் பின்புலத்தில் இல்லை என்று. இதை நீங்கள் எவ்வாறு கருதுகிறீர்கள்?
இதில் இது முற்றுமுழுதாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் மத்தியிலிருந்து தான், தமிழ் அமைப்புகள் மத்தியிலிருந்து தான் இந்த கோரிக்கை கடந்த 6 மாத காலத்துக்கு முன்னிலிருந்து இந்த சிந்தனை வெளிப்படுத்தப்பட்டு இது ஒரு கோரிக்கையாக இன்று ஒரு வலுப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக முன்னெடுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே இதற்கு எந்த விதமான வல்லரசுகளினுடைய அழுத்தங்களோ அல்லது இந்தியாவினுடைய தலையீடோ என்பது என்று அதற்கு சாக்கு போக்கு சொல்வது ஒரு தவறான விளக்கம். அப்படியான எந்த அழுத்தங்களுமோ எந்த கோரிக்கைகளுமோ எழவில்லை. இது சுயாதீனமாக தமிழ் மக்கள் முன்வைத்திருக்கின்ற ஒரு கோரிக்கை. இப்பொழுது அது வலுப்பெற்று வருகிறது. வலுப்பெற்று வருகிறதுக்கு அப்பாலே அதை செயல்படுத்துவது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதற்கு தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்தால்தான் அது வெற்றிகரமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சியான தமிழீழ விடுதலை இயக்கம் இன்று இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை யாழ்ப்பாணத்திலே நடத்துகிறது. பிரதானமாக மாறிவரும் அரசியல் சூழ்நிலைகளை தமிழ் மக்களின் நலன் சார்ந்து பயன்படுத்துவதற்கு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே எங்களுடைய பிரதான கோரிக்கை. கடந்த காலங்களில் அரசியல் சூழ்நிலையில் பல குழப்பங்கள், பொருளாதார ரீதியான குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இன்று தெற்கில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் மற்றும் தேர்தல் கால சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமையிலே பல்வேறு விதமான மாற்றங்களுடன் தென்னிலங்கை தலைவர்கள் தமிழர்களை அணுகுகின்ற சூழ்நிலையை நாங்கள் அவதானிக்கிறோம். இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் அதற்கு பின்னரும் உள்ளகத்தில் ஏற்படுகின்ற மாற்றமும், அதுபோன்று எங்களுடைய பிராந்திய அரசியல் சூழலிலே தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் மாற்றமும், அதேபோன்று பிரதான வல்லரசுகள், குறிப்பாக மனித உரிமை பேரவையில் பிரதான நாடுகளாக அங்கம் வகிக்கின்ற பிரித்தானியா, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஏற்பட போகின்ற அரசியல் மாற்றங்களும் தேர்தலினூடாக மிக விரைவிலே அதற்கான முடிவுகள் எங்களுடைய ஆவணி மாதம் அல்லது செப்டம்பர் மாதத்துக்குள் அங்குடைய பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். உள்ளூர் பிராந்திய பூகோள அரசியல் மாற்றங்களை எமது மக்களின் நலன் சார்ந்து நாங்கள் கையாள வேண்டுமாக இருந்தால் தமிழ் தரப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும், பொது அமைப்புகள், மத அமைப்புகள், கட்சிகள், அரசியல் கட்சிகள் என்ற அனைவரும் ஒன்றிணைந்து ஒருமித்த நிலைப்பாட்டிலே வேலை திட்டங்களை முன்னெடுப்பது மிக அவசியமானதாகும். அதற்கான பல முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வந்திருந்தாலும் இன்னும் நாங்கள் தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய பிரதானமான அரசியல் கட்சிகளையும் அதேபோன்று சமூக அமைப்புகளையும் அதேபோன்று மத தலைவர்களையும் ஒன்றிணைத்து, மத அமைப்புகளையும் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக தமிழ் மக்கள் ஒரு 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 பேச்சுவார்த்தையோ அல்லது ஒரு விடயங்களை நாங்கள் சர்வதேச அரங்கிலேயோ பிராந்திய அரங்கிலேயோ உள்ளரக அரசியலிலேயோ முன்னெடுக்கக்கூடியவர்களாக எங்களை பலப்படுத்தி கொள்ள வேண்டிய மிக தேவையான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே தமிழ் தரப்புகள் அனைவரும் இந்த ஒருமித்த நிலைப்பாட்டில் பயணிக்க வேண்டும். அதற்காக எதிர்காலத்தில் எமது கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இயங்கிக் கொண்டிருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதன் பிரதான அங்கம் வகிக்கின்ற தமிழீழ விடுதலை இயக்கம் சேர்ந்து முன்னெடுக்கக்கூடிய இந்த ஒருமித்த நிலைப்பாட்டிலே அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கை. இது எங்களுடைய எதிர்கால அரசியல், பொருளாதார மற்றும் சர்வதேச நீதி பொறிமுறை என்பவற்றை கையாளுவதற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து நாங்கள் ஒரு பலமான கட்டமைப்பாக அணிதிரள வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துவதே இந்த கூட்டத்தினுடைய பிரதான நோக்கமாகும்.
பொது வேட்பாளர் தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டு விட்டதா? பொது வேட்பாளர் யார் என்று இதுவரைக்கும் யாரையும் அடையாளப்படுத்தப்பட்டது?
தமிழீழ விடுதலை இயக்கம் பொது வேட்பாளர் என்று தமிழ் மக்களுக்குள்ளே எழுந்துள்ள ஒரு முக்கியமான கோரிக்கைக்கு, குறிப்பாக சமூக அமைப்புகள் பொது அமைப்புகள் முன்னெடுத்து செல்லுகின்ற கோரிக்கைக்கு எங்களுடைய பரிபூர்ண ஆதரவை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதற்கு தமிழ் தரப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து இதை செயல்படுத்தினால்தான் இது ஒரு வெற்றிகரமான விடயமாக முன்னெடுக்க முடியும் என்பதிலும் நாங்கள் மாறாத கருத்து கொண்டுள்ளோம். இன்னும் பொது வேட்பாளர் யார் என்ற நாங்கள் இன்னும் தீர்மானிக்கவில்லை. அதுபோன்று இந்த ஒற்றுமை சாத்தியமானால்தான் பொது வேட்பாளர் என்ற விடயத்தையும் நாங்கள் முன்னெடுக்க முடியும் என்றபடியினாலே அதற்கான ஒருமித்த வேலை திட்டங்களுக்கும் நாங்கள் ஆதரவு வழங்குவதாகவும் அறிவித்திருந்தோம். ஆகவே அந்த எல்லோரையும் ஒன்றுபடுத்துகின்ற அந்த வேலை திட்டம்தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சிறப்பாக வெற்றியடையுமாக இருந்தால் பொது வேட்பாளர் என்பதும் ஒரு சாத்தியமான விடயமாக வரும் என்பது எங்களுடைய கருத்து.
இந்த பொது தெரிவு செய்வதற்கான இந்த பொறிமுறை உருவாக்கப்பட்டது.
இப்பொழுது கட்சிகளெல்லாம் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கும் சமூக அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்த நிலைப்பாட்டுக்கும் வருகின்ற பட்சத்திலே அதற்கான ஒரு பொதுக்குழுவும் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வது எப்படி என்ற ஒரு பொறிமுறை உருவாக்கப்படும்.
பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். பொது வேட்பாளர் என்ற ஒரு கேலிக்கூத்தான விடயம் என்றும் அந்த பொது வேட்பாளர் தொடர்பில் தான் எதிராக பிரச்சாரம் செய்த ஒரு கருத்தை முன்வைத்தார். அவருடைய கருத்து தொடர்பில் நீங்கள்.
பொது வேட்பாளர் கேலி கூத்தென்று சொல்லுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படியான ஒரு வசனத்தை பாவித்திருக்க கூடாது. ஏனென்றால் தமிழ் மக்கள் மத்தியிலே அதற்கான ஒரு குரல் எழுந்திருக்கிறது. அந்த குரல் எழுந்திருக்கின்ற கோரிக்கைக்கு நியாயமான பல கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அதற்கு ஆதரவு இல்லாமல் அதனால் வரக்கூடிய சாதக விடயங்களும் பாதகமான விடயங்களை கூட பலர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இவற்றை நாங்கள் சீர்தூக்கி ஆராய்ந்து இந்த விடயத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவற்றை கேலி கூத்து அல்லது அபத்தம் என்ற கருத்துக்களை முன்வைப்பது ஒரு அரசியல் நாகரிகமற்றது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
வழங்குவது தொடர்பிலே யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க போன்றோர் ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் இவர்களுடைய கருத்து தெரிவிக்கின்ற நிலையில் வந்து கொழும்புல வந்து இதுக்கு எதிரான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது மொஹிம் சில்லா கூட கருத்தை சொல்லியிருக்கார், 8-6 ஓடும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கார். ஒருவேளை வந்து இங்கே தமிழ் மக்களுக்கு இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்து போட்டு இவர்களே அதனை தூண்டுவதாக பார்க்குறீங்களா?
அதாவது 2021ஆம் ஆண்டு 13வது திருத்தச் சட்டத்தை அரசியல் யாப்பிலிருந்து நீக்குவதற்கு அப்பொழுது இருந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் முயற்சி செய்த பொழுது நாங்கள் 13வது திருத்தச் சட்டத்தை அரசியல் யாப்பிலிருந்து நீக்கக்கூடாது, அதை முற்றுமுழுதாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளும் ஓரிருவரை தவிர கையொப்பமிட்டு இந்தியாவை நோக்கி ஒரு கடித வரவை நாங்கள் அனுப்பியிருந்தோம். அதிலே அந்த சூழ்நிலையிலே நாங்கள் மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தோம். 13வது திருத்தச் சட்டம் எங்களுடைய அரசியல் தீர்வு அல்ல, சமஷ்டி முறையான ஒரு அரசியல் தீர்வு தான் எங்களுடைய இறுதி இலக்கு. அதை நிறைவேற்றுவதற்கு புதிய அரசியல் யாப்பு ஒன்று பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு தெளிவான நிலைப்பாட்டை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் இன்று இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்று வருகின்ற பொழுது அவர்களும் யாழ்ப்பாணத்தை அதை பொது வேட்பாளரை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை என்று கருத்து சொன்னவர்கள் கூட இன்று யாழ்ப்பாணத்தை நோக்கி படையெடுத்து வருவதை நீங்கள் அவதானிக்க முடியும். ஆகவே இந்த கோரிக்கை அவர்களை ஒரு சிறிது சிந்திக்க வைத்திருக்கிறது. அது எப்படி வெற்றி அளிக்கிறது என்பது ஒரு பக்கம் இருக்கு. அவர்களுடைய வருகையிலே அவர்கள் இப்பொழுது நாங்கள் எதை சொன்னோமோ அதை தெற்கிலே ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கிற அனைவரும் அந்த கருத்தை ஒருமித்து சொல்லுகிறார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், JVP தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். எல்லோருமே இன்று சொல்லுகின்ற ஒரே ஒரு கருத்து, 13 அரசியல் யாப்பிலே இருக்கிற 13வது திருத்தச் சட்டத்தை நாங்கள் முற்று முழுதாக நடைமுறைப்படுத்துவோம், அது உங்களுடைய தீர்வல்ல என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆகவே புதிய அரசியல் யாப்பினூடாக ஒரு அரசியல் தீர்வொன்றை நாங்கள் பெற்றுக்கொள்வதே இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கும் இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே சிங்கள மக்கள் அரசியல் யாப்பில் ஏற்கனவே இருப்பதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் போராடுவது என்பது அது ஒரு வேடிக்கையான விடயம், வினோதமான விடயம். ஏனென்றால் தென்னிலங்கையிலே 13ஆம் திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு மாகாண சபைகள் வடமாகாண சபையை விட அதிக அதிகாரங்களோடு இயங்கிக் கொண்டிருந்ததையும் நாங்கள் அறிவோம்.
ஆகவே அதற்கு எதிராக அவர்கள் குரல் கொடுப்பது என்பது ஒரு தேர்தலில் அவர்கள் செய்கின்ற ஒரு விளையாட்டுத்தனமான செயற்பாடாக தேர்தல் நோக்கத்துக்காக செயற்படுத்துகிறாரே தவிர, இந்த மூவரும் ஒரே விடயத்தை இன்று பேசுகின்ற நிலைமைக்கு அரசியல் சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பது நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே இந்த போராட்டங்கள் என்பது தனித்தொரு கட்சி முன்வைத்திருந்தால் அந்த போராட்டத்தை கண்டு அவர்கள் அஞ்ச முடியும். ஆனால் மூன்று பிரதான வேட்பாளர்களும் ஒரே கருத்தை சொல்லுவதனாலே இந்த தெற்கிலே எழுகின்ற இந்த போராட்டங்கள் எல்லாம் பிசுபிசுத்து போய்விடும் என்பது எங்களுடைய கருத்து.
இதுவரைக்கும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே பச்சை கொடி காட்டியிருக்கிற கட்சிகள் எவை என்று நீங்கள் சொல்ல முடியும்?
முதலாவதாக தமிழீழ விடுதலை இயக்கம் தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறது. அதற்கு அடுத்ததாக தமிழ் மக்கள் விடுதலை கழகம் பிளாட் அமைப்பு தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறது. EPRLF கட்சி தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறது. தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பவையும் தெரிவித்திருக்கின்றன. அதேபோன்று தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பிரதான பாராளுமன்ற உறுப்பினர்கள், கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் என்று பலரும் இதற்கான ஆதரவு நிலப்பாட்டை ஊடக வாயிலாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் அறிவித்திருக்கிறார்கள். நேற்று கூட கிளிநொச்சியிலே நடந்த ஒரு கூட்டத்திலே சமூக அமைப்புகள் 40க்கு மேற்பட்ட சமூக அமைப்புகள் அழைக்கப்பட்டு அவர்களும் அங்கு பொது வேட்பாளர்களுக்கான ஆதரவு நிலையை தெரிவித்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருப்பினும் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால்தான் அது வெற்றிகரமாக அமையும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த சிவில் செயற்பாட்டை முன்னெடுத்து வருகிறது இது கட்சி சார்ந்த செயற்பாடா இல்லாட்டி அவர்கள் சுயேட்சையாக அந்த முடிவுக்கு வாரதற்கான முயற்சிகள் எடுக்கிறார்?
இல்லை, மக்கள் மத்தியிலே இதற்கான ஒரு கோரிக்கை வலுப்பெற்ற நிலைமையில்தான் பொது அமைப்புகள் கட்சிகள் அதை முன்னெடுக்க முற்பட்டால் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய கருத்து விவாதங்கள் வேறுபாடுகளினாலே இந்த முயற்சியை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல முடியாது என்றபடியினாலே பொது அமைப்புகள் பொதுவான ஒரு விடயமாக தேர்தல் நோக்கங்களற்றவர்கள் இதை ஒரு பொது விடயமாக கட்சிகளை ஒன்றிணைக்கவும் சமூக அமைப்புகளை ஒன்றிணைக்கவும் இந்த கோரிக்கையை வலுப்படுத்தவும் அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள். அதற்கு தான் நாங்கள் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறோம்.
இந்த பொது